நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய சிவத்தாண்டவங்களை சிந்திச்சுக்கிட்டு வர்றோம். அதில் இந்த வாரம் sirparathnam kashyappa சிற்ப நூலில் 9 வகை தாண்டவங்களை இலக்கணங்களை சொல்கிறாங்க. அதை இன்றைக்கி சிந்திப்போம். ஆனால் அவை எல்லாமே எண் வகையால் தாண்டவங்களை தான் குறிக்கிறாங்க. அவற்றில் சிவத்தாண்டவங்களுக்கு இசைந்த பெயர்களையும் தேசிகர் தம்முடைய நூலில் சொல்லியிருக்கார். முதல் வகையை சார்ந்த நடனத்தில் சிவபெருமான் 4 கைகளுடன் அமைக்கப்பட வேண்டும். முன்னாடி இடது கையில் தண்டமுத்திரையும், பின்னாடி இடது கையில் தீ ஏந்தியும், முன் வலது கையில் அபயமுத்திரையும், பின் வலது கையில் உடுக்கையும் காணப்பட வேண்டும். தீயை கையில் ஏந்தி இருக்கலாம் அல்லது தீ வைத்துள்ள பாத்திரத்தையும் ஏந்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். வலக்கால் சிறிது வளைந்து முயலகன் முதுகின் மீது இருக்க இடக்கால் தூக்கிய நிலையில் காணப்பட வேண்டும். தலையில் உள்ள சடை மகுடத்தில் கொன்றை, ஊமத்தம் போன்ற மலர்களும் பாம்பும் அணிக்கலன்களும் மண்டையோடும் முற்றாவெண் திங்களும் இருக்க வேண்டும். நடனம் ஆடும் காரணத்தினால சடைமுடியின் 2 பக்கமும் 5, 6, 7 அல்லது 11 ஜடைகள் பறப்பதை போன்று காட்ட வேண்டும். அவ்வாறு பறக்கும் ஜடை கற்றைகள் நேராகவும் இல்லாமல் அல்லது வளைந்தும் காணப்படலாம். முகத்தில் மகிழ்ச்சி துள்ளி விளையாட முழு நீர் பூசிய மேனியாக இருக்க வேண்டும். புலித்தோலை ஆடையாக அணிந்து இருக்க சிவபெருமானது காலடியில் முயலகன் காணப்பட வேண்டும். தனது முகம் சிவபெருமானது வலதுபுறமாக இருக்கும்படி முயலகன் சிவபெருமானின் காலடியில் படுத்து இருக்க வேண்டும். முயலகன் பாம்போடு விளையாடி கொண்டு இருக்க அன்னை பார்வதி சிவபெருமானுக்கு இடதுபுறம் நின்ற நிலையில் காட்டப்பட வேண்டும். இதுவே ஆனந்த நடன அமைப்பு அப்படின்னு தேசிகர் சொல்கிறார். இரண்டாவது வகையான நடனத்தில் சிவபெருமானுடைய ஜடையில் கங்கை கூப்பிய கைகளுடன் வலப்புறமாக காட்டப்பட வேண்டும். இதை கங்கா விசர்ஜன தாண்டவம் அப்படின்னு அவர் சொல்கிறார். மூன்றாவது வகை நடனத்தில் சிவபெருமானுடைய இடது கால் முயலகன் மீது ஒருக்க வலக்கால் தூக்கிய நிலையில் இருக்கும். இதை கால் மாறி ஆடிய தாண்டவம் அப்படின்னு தேசிகர் சொல்கிறார். நான்காவது வகை நடனத்தில் சிவபெருமானுடைய கிரீட மகுடத்தை சுற்றி சடை வட்டமாக காண்பிக்கப்பட்டிருக்கும்.
இரண்டாவது, மூன்றாவது மற்றும் நான்காவது வகை நடனங்கள் முதல் வகை நடனத்திலிருந்து சிறிது சிறிதாகத்தான் வேறுபட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஐந்தாவது வகை நடனத்தில் வலது கால் தலையில் அணிந்துள்ள முடிவரை தூக்கி இருக்க, இடது கால் வளைந்து முயலகன் மீது இருக்கும். சிவபெருமானுக்கு 8 கைகள் காட்டப்பட்டிருக்கும். வலது கைகள் மூன்றில் சூலம், பாசம், உடுக்கை இருக்க, நான்காவது வலக்கை அபயமுத்திரையோடு இருக்கும். இடக்கைகள் மூன்றில் கபாலம், தீ, மணி இருக்க, நான்காவது கை கச முத்திரையில் இருக்கும். ஆறாவது வகை நடனத்தில் சிவபெருமானுக்கு 16 கைகள் அமைக்கப்பட்டிருக்கும். வலது கை ஒன்று அபயமுத்திரையில் இருக்க, ஏனைய கைகளில் உடுக்கை, வச்சிரம், சூலம், பாசம் ஆகியவை இருக்கும். இடது கை ஒன்று கசமுத்திரையில் இருக்க, ஏனையவற்றில் தீ, வளையம், மணி, சுத்தி, கபாலம் இருக்கும். சிவனுக்கு இடது பாகத்தில் பார்வதி கூப்பிய கைகளுடன் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அவளது முகத்தில் வியப்பு, பயம், அன்பு ஆகியவற்றை காண்பிக்கப்பட வேண்டும். தந்தையின் அச்சம் விளைவிக்கும் நடனத்தைக் கண்டு பயந்த முருகப்பெருமான் அன்னையை அணைத்தவாறு காட்டப்பட வேண்டும். இத்தாண்டவம் உற்சவ வகையை சேர்ந்ததாகும் அப்படின்னு தேசிகர் சொல்கிறார். ஏழாவது வகை நடனத்தில் ஆடவல்லான் 8 கைகள் 3 கண்களுடன் அமைக்கப்பட வேண்டும். ஐந்தாவது மற்றும் ஆறாவது வகை நடனங்களில் 2 கண்கள் மட்டுமே இருக்க, ஏனையவற்றில் 3 கண்கள் இருக்க வேண்டும். இடது கால் முயலகன் மீது இருக்க, வலது கால் தலைவரையில் தூக்கி இருக்க வேண்டும். வலது கை ஒன்று அபயமுத்திரையில் இருக்க, ஏனையவற்றில் சூலம், பாசம் மற்றும் உடுக்கை இருக்கும். இடது கைகளில் ஒன்றில் கசமுத்திரையிலும் மற்றொன்று வியப்பை வெளிப்படுத்தும் விசுமய முத்திரையிலும் இருக்க வேண்டும். ஏனையவற்றில் கபாலம் மற்றும் தீயுடன் கூடிய பாத்திரம் காணப்படும். தேவி இடது பக்கமாக இருப்பாங்க. எட்டாவது வகை நடனத்தில் 8 கைகளுக்கும் பதில் 6 கைகள் அமைந்திருக்கும். வலது கை ஒன்று அபயமுத்திரையில் இருக்க, ஏனையவற்றில் உடுக்கையும் சூலமும் காணப்படும். இடக்கையில் இரண்டில் ஒன்று கசமுத்திரையும் மற்றொன்று விசுமய முத்திரையிலும் இருக்கும். மூன்றாவதில் கபாலம் காணப்படும். கடைசி வகை நடனத்தில் ஆடவல்லான் திருவுருவம் 4 கைகள் 3 கண்கள் கொண்டதாக இருக்கும். தலையில் சடைமகுடம் காணப்படும். வலக்கை ஒன்று அபயமுத்திரையிலும் மற்றொன்று உடுக்கை இருக்கும். இடது கை ஒன்று கசமுத்திரையிலும் மற்றொன்றில் தீயும் காணப்படும். இதில் இடது காலுக்கு கீழே முயலகனுக்கு பதில் பீடம் இருக்கும். மேலும் இடது கால் வளைந்தும் காணப்படும். வலக்காலில் பெருவிரலும் பீடத்தின் மீது இருக்க வேண்டும் என்று 9 வகை நடனங்களையும் விளக்குகிறார்.
தேசிகர்: இந்த 9 வகையான தாண்டவங்களுடன் மகாசங்கார தாண்டவம் என்ற ஒன்றையும் கூட்டி 10ஆக சிற்ப நூல்கள் சொல்கிறாங்க. உமாதேவியுடன் கை பிணைய நின்றாடும் தாண்டவத்தை சேர்த்து 11 அப்படின்னு கூறும் தமிழ் சிற்ப நூலும் இருக்கு. இவை அனைத்தையும் ஒருங்கிணைந்து எண்ணும்போது ஆகம பேதங்களாலும் புராண வரலாற்று மாறுபாட்டாலும் சிவயோகிகளுடைய தியான வேறுபாட்டாலும் சிற்பியின் சிந்தனை திறம் செய்திறம் இவற்றாலும் ஒரே வகையான நடனம் பல வகையாக காட்சி அளிக்கின்றன அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அடுத்து ஐந்தொழில் ஆக ஆடப்படும் நடனங்களை அடுத்த பதிவுகளில் சிந்திப்போம். நம பார்வதி பரமேஸ்வரர் மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.